வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் மேட் தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தந்தூரி மசாலாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்ச சிக்கனை எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கணும். தண்ணியில் போட்டு பாயில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஒவ்வொரு பீஸாக எடுத்து மசாலா போட்டு வச்ச சிக்கனை இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக அடுக்கி ஆவியில் வச்சு எடுக்கணும். தண்ணி பட்டுச்சுன்னா மசாலாவெல்லாம் கரைஞ்சிரும். தண்ணி படாத மாதிரி கீழே ஸ்டாண்டு வச்சுட்டு தட்டு போட்டு வேக வைக்கணும். ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா மசாலாவில் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். தந்தூரி சிக்கன் மட்டும்தான் போட்டிருக்கு, வேறு எதுவுமே இல்லை. மசாலா போட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடணும். தயிர் போட்டிருக்குங்களாப்பா? தயிர், தந்தூரி சிக்கன் மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் பவுடர், தந்தூரி சிக்கன் மசாலா, தயிர், வேறு எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ். போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சு இந்த மாதிரி பாயில் பண்ணிக்கணும். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். சூப்பராக குக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எடுத்துடலாம். சிக்கன் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தோசைக்கல் வச்சுக்கலாம். வச்சு அடுப்பு ஆன் பண்ணி கல் நல்லா சூடாகட்டும். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டர் போட்டு சிக்கனை ரோஸ்ட் பண்ண வச்சிட வேண்டியதுதான்.
இப்போ பட்டர் போட்டுடலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். இன்னும் இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணணும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தனால சீக்கிரம் கரைய லேட் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா பட்டர் வந்து மெல்ட் ஆகி பூசியாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கன் வச்சுக்கலாம். சிக்கன் பீசஸ்லாம் வச்சுக்கலாம். அப்படி இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஒரு சைடு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் மறுபக்கமாக திருப்பி வச்சுக்கலாம். இப்போ திருப்பி ரெண்டு பக்கமுமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிளேட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாமே இப்படி எடுத்துட்டு லைட்டாக பட்டர் ஊற்றிட்டு பட்டர் போடணும். பட்டர் போட்டு அடுப்பில் இப்படி காமிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பட்டர் போடணும். ஒவ்வொரு பீஸ்க்கும் இந்த மாதிரி பட்டர் போட்டு அடுப்பில் காமிக்கணும். இப்போ எல்லா பீசஸையும் இந்த மாதிரி பட்டர் போட்டு அடுப்பில் நெருப்பில் காமிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.